சாய்ராம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே இல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. அவ்வுலகம் சென்று வந்தேன் அமிர்தம் குடித்து வந்தேன், அவ்வுலகம் சென்று வந்தேன் அமிர்தம் குடித்து வந்தேன், பொன்னுலகம் போவதற்கு புது உடல் வாங்கி வந்தேன், பொன்னுலகம் போவதற்கு புது உடல் வாங்கி வந்தேன். நல்லா தான் இருக்கும் அந்த பாட்டு கேட்குறதுக்கு. நம்ம அதுக்காக இது பண்ணலையே, அந்த வரியை எடுத்துக்கிட்டு புது உடல் வாங்கி வர்றது, அவ்வுலகம் சென்று வர்றது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ஒரு கவிஞர் எல்லாம் பாடுறாருன்னா எல்லா விஷயம் எல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம முன்னோர்கள் பெரியவர்கள் சொன்னது, புராணத்தில் உள்ளது, இதெல்லாம் இது பண்ணி தான் அவர் அதுமாதிரி பாட்டு எழுதுகிறாரு. அது நம்மளும் பெரியவங்க சொல்லியிருக்கிறதுனால அதை ஏற்றுக்க வேண்டியது தான். உலகம் செல்ல வேண்டியது தான். அங்கே இருக்கிற நம்ம பாவ புண்ணியத்தை அந்த மாதிரி அனுபவிக்க வேண்டியது தான். திருப்பி இந்த உலகத்துக்கு வர வேண்டியது தான். இந்த உலகத்துக்கும் திரும்பி இந்தமாரி மனுஷனாக வந்தால் இதுமாரிலாம் பாட்டெல்லாம் கேட்கலாம், ரசிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். இது கீழே போயிட்டோம்னா என்ன பண்ண முடியும்? அது முடியாது. இது ஒவ்வொரு பதிவிலையும் நம்ம அதை பற்றி தான் சொல்லிகிட்ருக்கோம். அதுதானே முக்கியம். அப்போ இவங்க வந்து இது மாதிரி அனுபவிச்சு இப்போ இன்னொரு உலகத்துக்கு போயிட்டு மறுபடியும் வரத்துக்கு இதெல்லாம் தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இதுவான நம்மளுக்கெல்லாம் வரணும் தான் பெரியவங்கெல்லாம் ஏதாவது சத் சங்கத்தில் இதேமாரி விஷயங்கள்லாம் அது மாதிரிலாம் சொல்லி நம்மளுக்கு ஏற்கனவே உள்ளுக்குள்ளே அது எல்லாருக்குமே இருக்கும். இதை தப்பிக்கணும்னு ஒரு இதுதான், சுதந்திரம் தானே எல்லோரும் வேண்டுறது. இந்த உலகத்துலேயும் எல்லோரும் சுதந்திரமாக இருக்கும்னு தான் நினைக்கிறோம். அதனால் நம்ம உண்மையாகவே சுதந்திரமானவன் தான். ஆத்மா சுதந்திரமானது தான். அதனால தான் நம்மளுக்கும் எப்போதும் சுதந்திரமாக இருக்கணும்னு இருக்குது. எப்போதும் அது சத்து எப்போதும் இருக்கிறதுனால நம்மளுக்கும் மரணமே இல்லாமல் அப்படியே இருக்குந்தா எல்லாருக்குமே ஒரு ஆசை தான். அதுமாரி சித்துங்கிறது அறிவு, புறத்தியாரை விட நம்ம கொஞ்சம் அறிவுடையவன் தான் அப்படின்னு நினைக்கிறது எல்லாருக்கும் சகஜம்தான். எல்லோரும் அப்படி தான் நினைப்போம். ஆனந்தம் கேட்கவே வேண்டியில்லை. சந்தோஷத்தெல்லாம் ஆனந்தமாக நினச்சிக்கிறோம். சந்தோஷம் வந்து போகுது, ஆனந்தம் எப்போதும் இருப்பது. அதேமாரி அந்த ஆத்மனுக்கு குணம் இருக்குது, குணம் இல்லைனாலும் அந்த இதெல்லாம் இருக்குது. அந்த சச்சித் ஆனந்தத்தோட இதெல்லாம் நம்மளுக்கு இருக்குது, அந்த சாரம் இருக்குது. அதனால தான் எல்லாருக்கும் அதுமாரி இருக்குது. சரி, இதேமாரி ஒரு சத் சங்கத்துலேயோ இதுலேயோ கேட்டு இதுமாரி இது பண்ணால் இப்போ என்ன அப்படின்னு சொல்லி பண்ணாமல் அது இதை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கணும். இதை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கிறதுக்கு இதேமாரி ஒன்று கேட்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படணும். அது எல்லாமே இறைவனால் ஏற்படுத்தப்படுது. அது கேட்டாலும் அது உள்ளே வாங்கிக்கணும். உள்ளே வாங்கினா திரும்பி சிந்திக்கணும். சிந்திச்சா அதில் நிலைக்கணும். அதுக்கப்புறம் அதை நம்ம இதுக்கு இயல்புக்கு கொண்டு வரணும். இவ்வளோ விஷயம் இருக்குது.
இதை தான் பெரியவங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏதோ அதெல்லாம் கேட்டதுனால தான் நானும் இதை எனக்கு ஒரு தடவை சொல்லிக்கிற மாதிரியும் உங்களுக்கும் சொல்லிக்கணும். உங்களுக்கு எல்லாம் தெரியாது இல்லை, எல்லாருக்கும் நம்மளுக்கெல்லாம் எல்லாமே இது தெரியும். பிறப்பு இறப்பு அது அது எல்லாருமே எல்லாம் இதான் கேள்விப்பட்டிருக்கோம், எல்லாம் படிச்சிருக்கோம், ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் ஆழ்ந்து அதை பற்றி தொடர்ச்சியாக அதை பற்றி சிந்திக்காமல் இருக்கோங்கிறது தான் நம்மள்கிட்ட உள்ள குறை. அதை பற்றி சிந்திக்கணுங்கிறது தான் நம்மளோட நோக்கம். அதை பற்றி இது பண்ணி எல்லாம் பண்ணி நற்கதி அடையணும் அப்படிங்கிறது தான். அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்போதும் சொல்கிற மாதிரி ஒன்று, நம்ம யார் அப்படிங்கிற விசார மார்க்கத்தில் போய் அப்படி தேடும் பொழுதே பகவான் அருளால் நல்ல குரு நம்மளுக்கு கிடைப்பார். குரு இப்போவும் அதேமாரி குருக்கள்லாம் இருக்காங்க. வேதாந்தம் அதெல்லாம் படித்து இதுமாரி நல்லதை சொல்லிக் கொடுக்குறவங்களாம் இருக்காங்க. நம்ம தான் தேடி கண்டுபிடிச்சி கரெக்டாக பண்ணணும். அரிசி வாங்குறோம்னா அதில் கல் இல்லை மற்ற இதெல்லாம் என்னவோ இருக்குது, எல்லாம் பொறுக்கிட்டு அதெல்லாம் பண்ணிட்டு தானே பண்ணுறோம். அதுமாதிரி நம்மளே நம்ம வந்து அதெல்லாம் பார்த்து யார் என்ன ஏதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று சேர்ந்து நம்ம சந்தேகமெல்லாம் தெளிஞ்சு அதேமாரி ஒன்று அடையலாம். இல்லைன்னா இன்னும் இருக்கவே இருக்குது. நம்மளுக்கு பகவான் மேலே ஒரு ஆழ்ந்த பக்தி, நம்பிக்கை, பக்தி. அது நம்மளை மாதிரி சாதாரண உள்ளவங்களுக்கும் ரொம்ப ஈஸி. சரி, அப்படி பண்ணவங்க என்ன அடையிறாங்க அப்படின்னு சொல்லி இதிலெல்லாம் சொல்கிறது என்னன்னாக்கா, அது பிரம்மலோகம் வரைக்கும் போகலாம். இந்த பாவ புண்ணியம் இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுமாரி பண்ணிவிட்டு அதிலே இருந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க போகணும் வரணும், மனுஷ ஜென்மத்தோட கீழே போகலாம். மனுஷ ஜென்மமாக வந்து மறுபடியும் ஆளுங்களா நான் என்ன வரம் வாங்கிட்டு வந்தேனோ இதேமாரி அனுபவிக்கிறேன்னு வந்துக்கிட்டு இங்கே இதுமாரிலாம் இருக்கலாம். நம்ம பல பேர் பார்க்குறோம், அதேமாரி இருக்கலாம். இந்த பகவான் மேலே பக்தி செலுத்தி எந்த எதிர்பார்ப்பும் உலகாயுத எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாமல் பகவானோட அன்பு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நம்ம மன சுத்தமெல்லாம் அடைஞ்சு ஒரு தொண்டு செய்து, தொண்டு செய்யணும். பகவானுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன இருக்குது? அவர்கிட்ட இல்லாத நம்ம செய்ய போகிறோம். அப்போ பகவானே எங்கே பார்த்தாலும் அவரோட உள்ளொளியில் அவர் தானே உள்ளொளியாக இருந்து எல்லா ஜீவனையும் படைச்சிருக்கார். எந்த ஜீவனுக்கு நம்ம ஒரு நல்லது செஞ்சாலும் அது பகவானுக்கு செய்கிற மாதிரி தான். நம்ம பூஜை புனஸ்காரம்லாம் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம மனசுத்தி அடையிறதுக்கு இருக்குது. அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கணும். மன சுத்தம் டெய்லி அழுக்கு அடிஞ்சிட்டு தானே இருக்குது வீடு மாரி, டெய்லி பெருக்கிற சுத்தம் பண்ணுற மாரி அதெல்லாம் சாதனைலாம் பண்ணிட்டு தான் இருக்கணும். அதே சமயத்தில் இதுமாரி தொண்டெல்லாம் செய்யும்போது பகவானே நம்ம மேலே கருணை விட்டு நம்மளுக்கு தகுந்த குருவை அனுப்புவார். அப்படி இல்லைன்னா அவரே சிந்திச்சுட்டு அப்படியே இருக்கும்போது இறக்கும்போதும் அதேமாரி இருப்போம். திடீர்னு அவரை பற்றி சிந்திக்க முடியுமா? எப்போதும் அதேமாரி சிந்திச்சுட்டு நம்ம வேலையை கடமையை பண்ணிவிட்டு அதே சமயத்தில் அவரையும் ஒரு இது பண்ணிவிட்டு அதேமாரி இருக்கும்போது தான் எப்போ போகுதுன்னு டைமும் தெரியாத அதை வந்து ரகசியமாக வச்சுருக்காரு இல்லையா அவர். அப்போ இது ஒரு பழக்கப்படுத்திக்கிட்டோம்னாக்கா அந்த மாதிரி ஒரு பிரம்மலோகம்னு சொல்கிறாங்க. அங்கே போய்ட்டு அங்கேயும் சில பாடங்கள்லாம் நடக்கும். பிரம்மாவுக்கு காலம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதெல்லாம் நம்மளுக்கு கணக்கெல்லாம் போட்டால் எங்கே எங்கே பெருக்கி எவ்வளோ ஜீரோலாம் வரும். அதெல்லாம் நம்மளுக்கு கணக்கு வேண்டாம். அந்த இது வரைக்கும் இங்கே வர வேண்டியில்லை. அப்புறம் அவர் காலம் முடியும் போது அவரோடு சேர்ந்து இதுவாகி அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிருதயுகம்னு ஆரம்பிக்கும். அந்த இதில் வந்து பிறகுறாங்கன்னு சொல்லி புராணத்துலலாம் சொல்கிறாங்க. இல்லை நேர த்ரூ டிக்கெட்டு அப்படின்னாக்கா நம்ம ஞானம் பெற்று தான் போக முடியும். அப்படின்னா அது பகவானுடைய ஐக்கியமாயிடுது அப்படிங்கிற. அப்போ ஐக்கியமாயினா அதுக்கப்புறம் திரும்பி வரதே இல்லை. இப்போ விருப்பப்பட்டால் பகவானே வர்றாரு இல்லையா, அவதார புருஷரா. அதுமாரி நம்மளுக்கு எதானு விருப்பம் பட்டால் பகவான் சங்கல்பமாக அது வருந்ததுனாக்கா வரலாம். இதெல்லாம் பெரியவங்க சொல்கிறாங்க. நம்ம அதை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாம் கேட்டாக்களே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் சில பேருக்கு. ஏன்னா எப்படியோ அதை முடிச்சுட்டு போனால் சரிதான் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. இதிலே வந்துட்டு இருக்கிறவங்க இதை பற்றி கேட்காதவங்கெல்லாம் விட்டுருங்க. நம்ம மாதிரி இது என்ன இது எல்லோரும் இப்படி இப்படி சொல்கிறாங்களே, நம்ம இன்னும் எதுவுமே ஆரம்பிக்கலையே அப்படின்னு சொல்கிறவங்க ஆரம்பிச்சிடலாம். டக்கு டக்குன்னு டிக்கெட் எப்படி ரிசர்வ் பண்ணுற மாதிரியோ அதே மாதிரி முன்கூட்டியே என்னென்ன ஏற்பாடோ அதெல்லாம் பண்ணிட்டோம்னா நம்மளோட இந்த ஜென்மத்தை நல்லபடியாக நடத்தி நல்ல விதத்தில் போக முடியும். இல்லைன்னா திரும்பி திரும்பி வரணும். எதுவாக வருவோம் தெரியாது. இது துக்கம் ரொம்ப தானே இருக்குது, எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்க, யாரும் இருந்து நிம்மதியாக இருக்கான்னு சொல்கிறாங்க. கோடீஸ்வரனும் இல்லை, ஏழையும் இல்லை. இந்தமாரி ஒரு அனன்ய பக்தி பகவான் மேலே ஆழ்ந்த பக்தியும் நம்பிக்கையும் வச்சுருக்கிறவனும் தான் யார், பகவான் யார், என்ன ஏதுன்னு உணர்ந்தவனை தவிர பாக்கி யாரும் நிம்மதியாக இருக்கிறது இல்லை. நம்ம இது ரெண்டில் ஒன்றை தேர்ந்தெடுத்து எப்போதும் நிம்மதியாக இருந்து சாந்தி அடைஞ்சு அந்த சாந்தியோடு ஐக்கியமாகறதுக்கு பகவானுக்கு எப்போ நம்மளை கூப்பிட்றாரோ அப்போது ஒன்றும் அவசரம் இல்லை. அவர் போட்டுக்கிறது நம்ம அவசரப்பட்டாலும் அது நடக்காது. என்ன எதுவாகட்டாலும் கிடையாது. அங்கே இருந்துட்டு வரேன்னாலும் முடியாது. ஏன்னா உடனே கூப்பிட்டுக்கன்னு ரொம்ப பேர்லாம் கேட்டுட்ருக்கோமே, என்ன அழைச்சிட்டு போகக்கூடாதா அழைச்சிட்டு போகக்கூடாதா. எதுக்கு அவர் வச்சுருக்காருன்னா இப்போன்னு புரிஞ்சுட்டு எதானும் பண்ணி நல்லபடியாக வா அப்படிங்கிறதுக்காக அவர் விட்டுருக்காரு. நம்ம இந்த கஷ்டத்தை சுமக்க முடியாது, சுமக்கிறதுக்கு முடியாமல் போகலாம் போகலாங்கிறோம். அதுவே ஒரு அந்த வேண்டுதலே வந்து பெரிய ரொம்ப துயரம்தான் அப்படின்னு தான் பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அதேமாரி யாரும் வேண்டிக்க வேண்டாம். எப்போ நம்மளுக்கு வருதோ வரட்டும், அதுக்குள்ளே உஷாராகாம உஷாராகி என்ன அவங்க சொல்லியிருக்காங்களோ பெரியவங்க சொல்லியிருக்காங்களோ அந்த பாதை நடந்து நற்கதி அடைவோம். எல்லோரும் அதற்கு பிரார்த்தனை பண்ணி எல்லோரும் அதை அடையணும் அப்படிங்கிறத பகவான்கிட்ட வேண்டிப்போம். ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.